கோபம் அப்படிங்கிறது ஒரு தீ மாதிரி. அது நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிடும். எப்படின்னா, ஒரு அப்பா தன்னோட மகன் ரொம்ப கோவப்படுறான், அதை எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னு அவன்கிட்ட சில ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுக்குறாரு. உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ இதிலிருந்து ஒரு ஆணியை எடுத்து இந்த செவுத்துல அடிச்சிடு. இப்படி ஒவ்வொரு தடவை கோவம் வரும்போதும் நீ ஆணி அடிச்சுட்டே வா, உன்னோட கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாரு. பையனும் அதை கேட்டு ஒவ்வொரு தடவை கோவப்படும் போதும் ஒரு ஆணி எடுத்து செவுத்துல அடிக்கிறான். அவனோட கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு நாள் சுத்தமாக கோவப்படுறதையே நிறுத்திட்டான். அப்பா அப்பா கிட்ட போய் நான் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு ஆணி கூட அடிக்கலை அப்படின்னு சொல்கிறான். சரி, இனிமேல் நீ என்னைக்கெல்லாம் ஒரு தடவை கூட கோவப்படாமல் இருக்கியோ அப்போது செவுத்துல நீ அடித்த ஆணியை ஒன்று ஒன்றா பிடுங்கிட்டே வா அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. பையனும் அதே மாதிரி என்னைக்கெல்லாம் கோவப்படாமல் இருந்தானோ அன்றைக்கெல்லாம் ஒரு ஒரு ஆணியாக பிடுங்கிட்டே வந்தான். மொத்த ஆணிகளையும் பிடுங்கின பிறகு அப்பா கிட்ட போய் சொல்கிறான். அப்போது அப்பா அவனை கூட்டிகிட்டு போய் அந்த செவுத்தை காட்டுறாரு. நீ கோபப்பட்டப்போ அடித்த எல்லா ஆணியும் நீ கோபம் போனக்கப்புறம் எடுத்துட்ட, ஆனால் அந்த செவுரு பழைய மாதிரி இருக்கான்னு பாரு அப்படின்னு சொன்னார். அந்த செவுரு முழுக்க ஓட்டையாகவும் விரிசலாகவும் இருந்துச்சு. அப்போ தான் அந்த பையனுக்கு புரிஞ்சுது, நம்ம கோவப்பட்டது மற்றவங்க எல்லார் மனசுலையும் எவ்வளோ கஷ்டத்தை உண்டாக்கியிருக்கோம், அது நம்ம கேட்குற மன்னிப்புன்ற வார்த்தைகளால் சரியாகிடுமா அப்படின்னு.